மெல்ல மெல்ல தான் ஒருத்தன் வளர முடியும். ஆனால் அதையெல்லாம் யோசிக்காமல் ஒரு கூட்டம் அவரை ஆதரிக்குது, அவரை விரும்புது. அந்த கூட்டம் அவரை எங்கே போய் வைக்க போகுதுங்கிறது தெரியல. அது வந்து எதிர்காலம் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் அவருக்கு இது வந்து ஒரு தீராத கரை பழி தான். இந்த சம்பவம் இருக்க Vijay-னுடைய வாழ்க்கையில் இது ஒரு தீராத பழி தான். அதில் ஒன்றும் வேறு கருத்தே இல்லை.
இப்போ இந்த ரேலியில் நடந்த அசம்பாவிதங்களை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னன்னா, அந்த ஜென்ரேட்டர் விஷயமா இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் வந்து ஆளே இல்லாத ஆம்புலன்ஸ் எதுக்கு சைரனை ஆன் பண்ணிட்டு அந்த இடத்துல ரவுண்டு, ஏன்னா அங்கே இருக்க கரூர் மக்களுமே சொல்கிறாங்க, இந்த ஆம்புலன்ஸ் ஆளே இல்லாமல் சுற்றி அவங்க அது வரும்போது தான் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாச்சு. ஸோ அந்த ஆம்புலன்ஸில் ஆளே இல்லை, எதுக்காக அதை உள்ளே விட்டாங்க அப்படின்ற அந்த கேள்வியை எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்க. பழனிசாமி அவர்கள் கூட அதையே வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது கண்டிப்பாக இன்டென்ஷனாக யாரோ ஒருத்தவங்க பண்ண மாதிரி தானே இருக்குது.
கட்டாயமாக அது நடக்கும்ல. இப்போ அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆம்புலன்ஸ் உள்ளே வருது. சில மீட்டிங்கில் அது வருது. உள்ளபடியே நோயாளி உள்ளே இருக்கலாம், அல்லது நோயாளியை பிக்கப் பண்ணுறதுக்காக போகலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் பர்பஸாக நான் போகும்போதெல்லாம் அது வருதுன்னு அவர் சந்தேகப்படுறாரு.
ம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.